இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். முன்னாடி ஒரு சின்ன வரண்டா, அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஒரு ஹால். கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது. ஆனால் வீடு நல்லா நீட்டாக தான் இருக்குது. கிச்சன் ஒன்று வச்சுருக்காங்க. டைனிங் அப்படியே வந்துடும் கிச்சனோட ஜாயிண்ட் ஆகி. பெட்ரூம் நார்மல் சைஸ் பெட்ரூம் தான். 2 பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே நார்மல் தான். பாத்ரூம் வந்து 2 பாத்ரூம் இருக்குது. ரெண்டுமே காமனாக தான் வச்சுருக்காங்க. ரெண்டுமே வந்து வெஸ்டர்ன் கிடையாது, இந்தியன் டைப்பில் வச்சுருக்காங்க பாத்ரூமு. கிச்சனும் நல்லா பெரிய கிச்சன் தான், நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. வீடை சுற்றி இடம் இருக்குது. வீடு வந்து தனி வீடு. வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை 3 மாவடிக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கார் நிப்பாட்டோம்னா ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் 15 நாள் வாடகை வாங்குவோம்.